வில்லூண்டி தீர்த்தத்தின் வரலாறு என்னன்னு பார்த்தீங்கன்னா, ராமபிரான் சீதாதேவியின் தாகத்தை தீர்க்க தனது வில்லினால் இக்கடற்கரை ஓரம் ஊன்றி இத்தீர்த்தத்தை வரவழைத்தார். இதுவே வில்லூன்றி தீர்த்தம் என பெயர். இங்கிருக்க அண்ணன் இந்த வில்லூன்றி தீர்த்தத்தை பற்றி
में सीता माता जी के प्यास लगी, भगवान राम जी बाण मार के मीठा पानी बाण देंगा। ये समुद्र का अंदर में मीठा पानी, ये पहले समुद्र का पानी थोड़ा टेस्ट करो, ये पानी टेस्ट करो, डिफरेंट बताओ। सीता देवी दागम देते विल्लूंडी तीर्थंग मैडम, सीता देवी की दागम।
அந்த அண்ணன் கடலில் இருக்க தண்ணியை நான் டேஸ்ட்டுக்கு எடுத்து தரேன், இந்த கிணத்துல இருக்கிற தண்ணியை டேஸ்ட்டுக்கு எடுத்து தரேன், நீங்களே உங்களுக்கே டிஃப்ரென்ஸ் தெரியும்னு சொன்னாங்க. அதே மாதிரி கடலில் இருக்க தண்ணி எடுத்து கொடுத்தாங்க, ஒரே உப்பு. இந்த கிணத்துலேருந்து தண்ணி எடுத்து கொடுத்தாங்க. அவ்வளோ தித்திப்பாக இருக்குது தண்ணி, அவ்வளோ சூப்பராக இருந்தது. இதுதான் அதிசயம்னு சொல்கிறது. நீங்கள் யாரெல்லாம் ராமேஸ்வரம் போயிருக்கீங்க, இந்த வில்லூன்றி தீர்த்தத்துக்கு போயிருக்கீங்கன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ராமேஸ்வரத்தில் பார்க்க வேண்டிய முக்கிய இடங்கள் நம்ம சேனலில் வீடியோ போட்டிருக்கோம். கமெண்ட் பாக்ஸில் லிங்க் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். Thank you.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.